வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி அமெரிக்க பான்கேக்ஸ் தான் செய்ய போகிறோம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. இது ஒரு 18 பான்கேக்ஸ் பண்ணேன், நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆஃப் அன் ஹவரில் நீங்கள் செஞ்சோன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி கொடுக்குறேன். இதுக்கு 300 கிராம் மைதா மாவு எடுத்துக்கோங்க, 50 கிராம் சர்க்கரை, ஒரு சிட்டிகை உப்பு, அரை பேக்கெட் பேக்கிங் பவுடர் எடுத்துக்கோங்க, ஒரு பேக்கெட் வெண்ணிலா சர்க்கரை எடுத்துக்கோங்க, கொஞ்சோண்டு வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கோங்க, 300 ml பால் எடுத்துக்கோங்க, 40 கிராம் வெண்ணெயை உருகி வச்சுக்கோங்க. அது கூடவே 3 முட்டை தேவைப்படும். வாங்க குயிக்காக செஞ்சு முடிச்சிடுவோம். இப்போது ட்ரை ஐட்டத்தெல்லாம் ஒன்றா கலக்க போகிறோம். முதல் மைதா மாவை ஒரு பாத்திரத்தில் போட்டுடுங்க. அது கூடவே நம்ம சர்க்கரையை போட போகிறோம். சர்க்கரையும் போட்டாச்சு. இப்போது ஃபுல்லாக வெண்ணிலா சர்க்கரையை போட்டுடுறோம். அப்புறம் பாதி பேக்கிங் பவுடரை போடுங்க, பாதி போதும் இதுக்கு. இதுக்கப்புறம் அந்த ஒரு சிட்டிகை உப்பு போடணும், ஏன்னா ட்ரை ஐட்டம் தானே. ஆனால் நான் மறந்துட்டேன், அதனால் அப்புறமா போடுவேன். இப்போது ஒரு கலர் கலருறேன். மைக்ரோவேவில் 450 வாட்டில் 30லேருந்து 40 செகண்டு வெண்ணெயை வச்சிங்கன்னா அப்படி உருகிடும். இந்த ஊரில் கொஞ்சம் நேரம் ஆகும், நம்ம ஊரில் பிஸ்குன்னு உருகிடும். வெயில் ஊர், இந்த குளிர் ஊருக்கு அப்படியே இருக்கும் கட்டியாக. அதனால் உருகிட்டு அதை இதில் கொட்டிடுங்க. இப்போது வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சம் ஊற்றுறேன். இது தேவையில்லை, ஏன்னா நம்ம வெண்ணிலா சர்க்கரை போட்டுட்டோம். வேணும்னா ஊற்றிக்கோங்க, உங்ககிட்ட இருந்தால் ஊற்றுங்களேன். இப்போ தான் பாருங்கள் மறந்து போன உப்பை போட போகிறேன். அந்த ஒரு சிட்டிகை தானே, அது இப்போ போட்டாலும் பரவாயில்ல, அப்போவே போட்டாலும் பரவாயில்ல, மறந்துட்டேன், அதனால் இப்போ போட்டுடுறேன். ஒரு கலர் கலரிட்டு அப்புறம் பால் அதில் கொட்டிடுங்க. பாலையும் ஊற்றிட்டு நல்லா ஒரு கலர் கலருங்க. இப்போது அந்த 3 முட்டையை எடுத்து ஒன்று ஒன்றா உடச்சி அதில் ஊற்றிடுங்க.
இப்படியே கலரின்னு இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு எலக்ட்ரிக் பீட்டர் எடுத்து ஒரு அடி அடித்து ரெடி பண்ணிட்டேன் மாவை. இப்போ பாருங்கள் மாவு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. தோசை மாவு மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கணும் பன் கேக்குக்கு. இந்த பன் கேக்குக்கு நம்ம வெயிட் பண்ண தேவையில்ல. உடனே நீங்கள் ஊற்றினா அடுப்பில் ஒரு பேனை காய வச்சுருக்கிறேன். இப்போ மாவு நல்லா கலந்துட்டு ஒரு குழிக்கரண்டியில் கலந்துக்கோங்க. அதில் தான் நம்ம மொண்டு அதில் ஊற்ற போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு வெண்ணெய் போட்டு கொஞ்சம் தேய்ச்சிக்கிட்டேன். ஏன்னா வந்து ஒட்டோன்ற பயத்தில். ஆனால் அதில் ஒட்டாது, நான்ஸ்டிக் பேன் தான் இது, ஒட்டாது. அது இல்லாமல் நம்ம வந்து ஏற்கனவே வெண்ணெய் வேறு போட்டிருக்கோம் மாவில், பயம் கிடையாது. இருந்தாலும் கொஞ்சோண்டு போட்டு அதை வந்து கொஞ்சம் வெண்ணெயை போட்டு கொஞ்சம் தேய்ச்சி விட்டுட்டேன் பாருங்களேன். இப்போ இதுக்கு மேலே மாவு மொண்டு இந்த மாதிரி நடுவில் ஊற்றிட்டிங்கன்னா அதை வந்து தேய்க்கக்கூடாது, தோசைக்கு தேய்க்கிற மாதிரி நீங்கள் அப்படியே ஊற்றி விட்டுடுங்க, அவ்வளோதான், எடுத்துட வேண்டியது தான் கரண்டியை. இப்போ பாருங்கள் சூப்பராக வந்து வரும். இந்த அளவு மாவுக்கு கரெக்டாக 18 பன்கேக்ஸ் செய்ய முடிஞ்சிச்சு. என்ன ஒன்றுனா எல்லாத்தையும் நான் காட்ட முடியல, நான் சுட சுட ஓடிடுச்சு, கடகடன்னு ரெண்டு ரெண்டாக போயிடுச்சு. அதனால் வந்து கடைசியாக மீந்தது தான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இந்த வீடியோக்காக தான் நான் ஒன்று ஒன்றா ஊற்றி காட்டின்னு இருக்கேன். அதுக்கப்புறம் 3 3 ஊற்றிடுவேன். இன்னும் 3 3 ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் கோணலாக இருக்கும், சைடில் ரவுண்டாக இருக்காது. ஏன்னா ஓரத்தில் வந்துடும்ல மாவு. ஆனால் அழகு பார்க்காம நீங்கள் குயிக்காக செய்யணுன்னா, இன்னும் குயிக்காக செய்யணுன்னா 3 3 ஊற்றிடுங்க. இங்கே பாருங்கள், மேலே முட்டை முட்டையாக இருக்குல்ல, பபிள்ஸ் இருக்குது பாருங்கள். இதான் வந்து அடியில் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம திருப்பி போட போகிறோம். திருப்பி போட்டுட்டிங்கன்னா சூப்பராக நைஸாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ கொஞ்ச நேரம் அங்கே வேக வச்சுட்டு எடுக்க வேண்டியது தான். இது நல்லா சூடாக சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் நுத்தெல்லா சாக்லேட் தடவுனாலும் சரி, நான் வந்து ஒரு இதில் நுத்தெல்லா சாக்லேட் தடவுனேன், இன்னொரு இதில் வந்து அல்ஜீரியிலேருந்து வருது வெள்ளை சாக்லேட்டு, ஒயிட் மில்க் சாக்லேட்டு, அது போட்டு கொடுத்தேன். நான் வந்து வெறுசாக தான் சாப்பிடுவேன், எனக்கு வெறுசாக தான் பிடிக்கும். ஏன்னா அந்த சாக்லேட்லாம் ரொம்ப இனிக்கும், ஏற்கனவே இதில் சர்க்கரை இருக்குது. அதனால் வேண்டியவங்களுக்கு அதை தடவி நம்ம ஜாம் கூட தடவி சாப்பிட்லாம்.
எல்லாரும் சாப்பிட்றதுனால நாய்க்குட்டியும் கேட்டுது. என் பெரிய நாய்க்குட்டி டார்லிங்கும் கேட்டுது. இது பாருங்கள், இந்த நாய்க்குட்டி தான். அதுக்கும் சாக்லேட் இல்லாமல் கொடுத்தேன். சாக்லேட் வந்து நாய்க்குட்டிங்களுக்கு பாய்சன், அதனால் சாக்லேட் இல்லாமல் பெருசாக நான் சாப்பிட்ற மாதிரி என் நாய்க்குட்டியும் சாப்பிட்டுச்சு. அதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என் சின்ன நாய்க்குட்டிக்கு இதெல்லாம் பிடிக்காது. இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை நான் 1/2 அன் ஹவர்க்குள்ளாரே செஞ்சுட்டேன். என்னோடய மகன் வந்து வேலையிலேருந்து கிளம்பிட்டார், நைட்டு டியூட்டி பண்ணிவிட்டு. அப்போது வரக்காட்டியும் 1/2 அன் ஹவர் தான் இருந்துச்சு. அதனால் குயிக்காக பண்ணி முடிச்சிட்டேன். நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கோ இல்லை வயசானவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்குலாம் செய்யுங்க. நல்லா மெதுவாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியான ஃபுட் இது. செஞ்சு கொடுங்க. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ இதோடு முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அவ்வளோதான் நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.